அப்ப எவ்வளவு வலி அனுபவிச்சிருப்பான், எவ்வளவு ஒரு சித்திரவதை ஒரு மனிதனுக்கு. அதுக்கு செத்தே போயிடலாம் நம்மளே நினைப்போம் பாத்தீங்களா. உயிரோடு வாச பொருள் பெருசு. வலியை கொடுக்கும் காயங்கள்ன்றதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். ஒரு நார்மல் மேன் நீங்க. ஒரு மனிதன் இறக்க வேண்டும் என்றால் அவனுக்கு எய்தர் இருதயம் நிக்கணும், இல்ல நுரையீரல் நிக்கணும், இல்ல மூளை நிக்கணும். மூணுல ஒண்ணு நின்றுச்சுன்னா மீதி ரெண்டு தன்னால நின்றுடும். இப்ப இது மூணுல எதுவுமே நிக்கலன்னா நிக்கிற வரைக்கும் அவன் துடிச்சுக்கிட்டு தான் இருப்பான், சாவ மாட்டான். அப்ப எவ்வளவு வலி அனுபவிச்சிருப்பான், எவ்வளவு ஒரு சித்திரவதை ஒரு மனிதனுக்கு. அதுக்கு செத்தே போயிடலாம் நம்மளே நினைப்போம் பாத்தீங்களா. இவ்வளவு வலியோட வாழவே வேணாண்டான்ற எண்ணம் வருமா வராதா எந்த மனிதனுக்குமே? உயிரோடு வாச பொருள் பெருசு. இப்ப மிளகாய் பொடி போட்டது வாயில போட்டாங்களா அப்படின்றது இரண்டு மூக்கு துவாரங்கள் வழியாகவும் வலது பக்க வாயின் இடது புலமும் அந்த சிகப்பு கலர் ஃப்ளூயிட் நோட் பண்ணப்படுதுன்னு சொல்றாரு. தலையை தோலை உரித்து பார்த்த பொழுது நம்ம அந்த முந்திருந்த காயங்கள் பாருங்க, இடது பொட்டு மண்டை, வலது பெரட்டர் ரீஜன், இந்த டெம்போரலிஸ் மசில், இதுல எல்லாமும் ரத்த கசிவு இருந்திருக்குது. அதே மாதிரி மூளைக்குள்ளேயும் ஸ்லைட்டா ரத்த கசிவு இருந்திருக்கு, ஸ்பாட்டடா. இப்ப இது நம்ம ரிப்போர்ட்டை வச்சுன்னு பார்க்கும் பொழுது சரி, இப்ப நினைச்சு பாருங்க, அவங்க நாற்பத்தி நாலு போட்டிருக்காங்க. ஏன்னா என் கணக்குப்படி எழுபது எண்பது காயங்கள் வருது. இப்ப இதுதான் குழப்பமான சுச்சுவேஷன். இவ்வளோ காயங்கள் ஏற்பட்ட அதிர்வு, அந்த அதிர்வுன்றது நான் சொல்றது பெயின் ஷாக். எண்பது தொண்ணூறு காயம்னு சொல்றேன் நான். எதுல ஒரு எந்த ஒரு காயமும் மனிதன் உயிரை எடுக்காது. ஆனா இவ்வளவும் சேர்ந்து ஒன்றாக சேரும் பொழுது உயிரை எடுத்து விட்டது.
சரி, இப்போ இந்த நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு காயம் இது எல்லாத்தையும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே ஒரு பதட்டமா இருக்கு. ஏன்னா இப்படியெல்லாம் அடிக்க முடியுமான்னு, மனுஷங்க அடிப்பாங்களான்னு, முதல்ல இவங்கெல்லாம் மனுஷங்களான்றதே ஒரு கேள்விதான். அந்த வழி தெரியக்கூடாதுன்றதுனால கஞ்சா கொடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் பேசப்பட்டது.
ம்
அதே போல சிகரெட்டால அந்த சுட்டிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசப்படுது.
ம் ம்
இது வந்து சர்வதேச அளவிலேயே மனித உரிமை மீறல் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் குறிப்பிடுறாங்க.
ம்
அதே போல மிளகாய் பொடியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, அந்த ஆசன வாயில் உட்பட காதுகள்ல இப்படின்னு பல்வேறு இடங்கள்ல இந்த மிளகாய் தூள் எல்லாம் கொட்டியிருக்காங்க அப்படின்னு இந்த அளவுக்கு ஒரு ஒரு கொடூர தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்கன்றதுதான் பேசக்கூடிய விஷயமா இருக்கு.
ம் ம் ம்
அது குறித்து உங்களுடைய பார்வை?
இப்ப நீங்க கேட்டது மூன்று விஷயம், ஒன்று ஒன்றா போவோம்.
ம்,
முதல் கஞ்சா கொடுத்து செஞ்சாங்களா அப்படின்றது, கஞ்சா கொடுக்கப்பட்டதா என்பது அவருடைய ரசாயன பரிசோதனையில் தெரிய வரும். அனைத்து சதைகள் உறுப்புகளையும் மருத்துவர் வந்து சிறப்பாக பிரேத புலனாய்வு செய்து தேவையான ச திசுக்களை தேவையான இடத்துக்கு டெஸ்ட்டுக்கு அமைச்சிருக்கிறார். ஸோ அந்த ரிசல்ட் வரும்பொழுது கண்டிப்பாக கஞ்சா கொடுக்கப்பட்டதா இல்லையா என்பது தெரிந்துவிடும். ஒன்று. இரண்டு, ஆய்வுக்கு பிறகுதான் தெரியும்.
அது வந்து இந்த ரசாயன ஆய்வுக்கு பிறகாக வரக்கூடிய முடிவு. சரி,
ஒன்று. இரண்டாவது நீங்க கேட்டது சிகரெட்டால் சிகரெட்டால் சூடுகள் பட்ட மாதிரி எந்த ஒரு காயங்களும் பிரேத பரிசோதனையில் அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை குறிப்பிடப்படவில்லை.
சிகரெட்டால சூடு வச்சிருக்காங்க, வெளிப்புற காயங்கள் அது மாதிரி எதுவுமே.
ஸோ அதையும் நான் தெளிவுபடுத்திக்கணும்.
சரி,
மூன்றாவது கேள்வி, மிளகாய் பொடி.
மிளகாய் பொடி ஆ
இப்போ மிளகாய் பொடி போட்டது வாயில போட்டாங்கன்னு சொல்றீங்க, பிறப்புறுப்பில் போட்டாங்கன்னு சொல்றீங்க. வாயில போட்டாங்களா அப்படின்றது வாயிலிருந்து இப்போ இவர் கொடுத்துருக்க ரிப்போர்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு டாக்டரு, மவுத்தில் வந்து dried blood stains noted over over both ears. ஒன்று, காது வழியாக ரத்தம் கசிந்திருக்கிறதுன்னு ஒன்று சொல்றாரு. இன்னொன்று, blood colour fluid noted over both nostrils and right angle of mouth. இரண்டு மூக்கு துவாரங்கள் வழியாகவும் வலது பக்க வாயின் இடது புலமும் அந்த சிகப்பு கலர் ஃப்ளூயிட் நோட் பண்ணப்படுதுன்னு சொல்றாரு. அந்த சிகப்பு கலர் அப்படின்பது மிளகாய் தூளாக இருக்கலாம், ரத்தமாகவும் இருக்கலாம். ஏன்னா காதிலிருந்து வந்தது ரத்தம். அப்படி இருக்கும் பொழுது மூக்கு வழியாகவும் இது வழியாக வந்து ரத்தமாகவும் இருக்கலாம், மிளகாய் பொடியாகவும் இருக்கலாம்.
மிளகாய் பொடியாக இருக்கும். அதுவும் வந்து ரசாயன பரிசோதனை.
ரசாயன பரிசோதனை தான் தெரிய வரும்.
சரி,
இரண்டு, ஏன்னா மருத்துவர்கள் பார்ப்பதை வைத்து அவர்கள் யூகித்து எதையும் சொல்லக்கூடாது என்று எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு பாடம். நாங்கள் அப்படிலாம் எதையுமே வாய் வழியாக முன்னெச்சரிக்கையாக எதுவுமே சொல்லிட மாட்டோம். எங்களுக்கு எவிடன்ஸ் இல்லாமல் பேச மாட்டோம். ஸோ ஒன்று. அடுத்தது பிறப்புறுப்புகள் அப்படின்னு வரும்பொழுது பிறப்புறுப்புகள்ல அவர் வந்து தெளிவாக எழுதியிருக்கிறாரு டாக்டர். பிறப்புறுப்புகள் பாருங்க, pelvic cavity, pelvic bone normal, genital organs normal. Normal என்றால் சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்குமோ அதே நிலையில் இருக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்கிறார். இப்போ இதை நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். முதலில் அவர் சர்டிஃபிகேட்ல தெளிவாக இது வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கொடுக்கப்பட்ட ஒரு புரோட்டோகால் பிரகாரம் செய்யப்பட்ட ஒரு பிரேத பரிசோதனை. இரண்டு மருத்துவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒன்று. இரண்டு, இதுக்குன்னு ஒரு ரிப்போர்ட் ஸ்டைலே வேற, யூஷுவல் கேஸ்க்கு ரிப்போர்ட் ஸ்டைலே வேற. இதுல வந்து நம்ம ஒன்றொன்றையும் பரிசோதிக்க வேண்டும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ட்ரெஸ் ஒன்று ஒன்று என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாரு, ஜட்டி என்ன போட்டிருந்தாரு வரைக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறாங்க. அதுல ஏதாவது பிளட் ஸ்டெயின்ஸ் இருந்துச்சான்றது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இது எல்லாத்தையுமே திரும்பி பேக் பண்ணி ட்ரை காய வைத்து உலர வைத்து பேக் பண்ணி ஃபோரன்சிக் சயின்ஸ் லெபார்டரிக்கு அனுப்பி வைப்பார்கள். இப்போ அந்த ட்ரெஸ்ஸஸ்ல வந்து அந்த நீங்க சொல்ற மாதிரி மிளகா பொடி கண்டுபிடிக்கப்பட்டால் தான் இதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். அது வரைக்கும் ஏன்னா இவங்க ரிப்போர்ட் பிரகாரம் நார்மல் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உடலில் நாங்கள் ஒரு ஒரு உட உறுப்பாக கழட்டுவோம். கழட்டி ஒரு ஒரு உறுப்பையும் தனித்தனியாக பரிசோதனை செய்து அதை என்ன இருக்கோ எழுதிட்டு அதை உலர வைத்து பேக் பண்ற ஒரு ஏற்பாடை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு, இன்னொரு பக்கம் நாங்கள் என்ன செய்வோம், பாடியை கழுவுவோம். கழுவிட்டாதான் இப்போ ஒரு காயம் இருக்குன்னா அது ரத்த கசிவும், இடம் ஃபுல்லாக நாஸ்டியாக இருக்கும். அப்போ நம்ம நோட் பண்ண முடியாது, டிசெக்ட் பண்ண முடியாது, அதை கரெக்டாக டாக்குமெண்ட் பண்ண முடியாது. அதனால் உடம்பை ஃபுல்லாக கழுவிட்டு தான் அடுத்த ஸ்டெப் போவாங்க. அப்போ கழுவின நிலையில் தான் பாடியில் டாக்குமெண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால நார்மல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கே தெளிக்கப்பட்டது இப்போ காயங்கள் இருந்தால் சொல்லியிருப்பாங்க தெளிவாக, கண்டிப்பாக அது எதுவும் இல்லை என்பதை கண்டாயமாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அந்த இடத்துல காயம் இருந்திருக்கு.
ஸோ நார்மல் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க மிளகாய் பொடி தாண்டு துணிகளை அனலைஸ் பண்ணி வரும்போது ரிப்போர்ட் வந்துடும். இப்போதைக்கு காயங்களை வைத்து அங்கே வச்சு எதுவும் கிடையாது, நம்ம எதுவும் சொல்ல முடியாது அதை பற்றி.
இன்னொரு அடிப்படை கேள்வி நான் வச்சுறேன் சார். இப்போ வந்து இதுல வந்து அவங்க கொண்டு வரும்போதே மரணம் அடைஞ்சிருக்காங்கன்றது இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் இருக்கு, பிராட் டெட் அப்படின்னு.
ம் ம்
அப்போ இந்த ஆட்டோ ஓட்டுநருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்றேன்.
ம்
இப்போ ஒரு ஆறு பதினைந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணி பதினைந்து நிமிஷத்துல வந்து காவலர்கள் வந்து மயங்கிய நிலையில அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இந்த அஜித்குமாரை வந்து ஆட்டோல கடத்துனாங்க, அங்கிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பயணம் தான் நாங்க மருத்துவமனைக்கு கொண்டு போனோம்.
ம் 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 ம்
அங்க அவங்களை இறக்கி விட்டதுக்கு அப்புறமா அவங்களே வந்து தூக்கிட்டு தான் போனாங்க.
ம்
உள்ள போயிட்டு வெளியே வந்த காவலர்கள் பேசிக்கிறாங்க, அந்த பையன் இறந்துட்டான் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க.
ம் ம்
என்னை போக சொல்லிட்டாங்க, நான் மூவ் பண்ணிட்டேன்னு. இப்போ ஆறு பதினைந்துக்கு அந்த உயிர் பிரிந்திருக்குன்னு இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா இந்த எந்த சமயத்துல அந்த உயிர் பிரிந்திருக்கும் அந்த ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லுங்க.
ம் ம் ம்
இன்னொன்னு, காஸ் ஆஃப் டெத்துக்கான காரணம் என்ன? ஏன்னா police தரப்புல ஏற்கனவே சொல்லும் போது சொல்லப்பட்ட செய்தி, வலிப்பு வந்து அவரு விழுந்திருக்காரு, அதனால உயிர் பிரிஞ்சிருக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய தரப்பு வாதமா இருந்திருக்கு.
ம் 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 ம்
ஆனா இதுல காஸ் ஆஃப் டெத் என்னவா இருந்திருக்கு, உயிர் பிரிய காரணம் என்ன, எந்த நேரத்துல நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
சார், இப்போ இது நீங்கள் இரண்டாக பிரிக்கணும் சார். ஒரு நாங்கள் வந்து ஒரு casualty medical treatment doctor, emergency மெடிசனில் உள்ள ட்ரீட்மெண்ட் டாக்டர் தான் ஒரு பேஷண்ட் உள்ளே வரும்போது பார்க்குறாங்க. அவங்க தான் ஒரு மனிதன் உயிரோடு வந்தானா இறந்து வந்தானான்னு சர்டிஃபிகேட் பண்ணக்கூடிய டாக்டர். இப்போ நீங்கள் சொல்கிறப்ப பார்த்தா அது வேற டாக்டர், அவர் தான் சொல்லியிருக்காரு மனிதன் இறந்து விட்டான்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவங்க பாடி அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருக்கான்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு எப்படி பாடி வரும்னா, இது வந்து அதுக்கப்புறம் ஆரமோட்டை காமிச்சு திரும்பி பரிசோதனை செய்யப்பட்டு இறந்து விட்டாரதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு பாடிக்கு டோக்கன் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் police இன்டிமேஷன் கொடுத்து police ரிக்வசேஷன் கொடுத்து அடுத்த நாள் தான் நாங்கள் போஸ்ட்மார்ட்டமே பண்ண போகிறோம். ஸோ போஸ்ட்மார்ட்டம் டாக்டருக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் தெரியாது. பட் இறந்துட்டார்ன்றது மட்டும் ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ், ஏஆர் காப்பி, யார் அவரை முதல் முதலில் பரிசோதனை செய்து எந்த மருத்துவர் பரிசோதனை செய்து இறந்து விட்டார் என்பதை ஊர்ஜிதம் செய்தார். அது அந்த மருத்துவர் கொடுக்கத்தான் சான்று. அவர் ஊர்ஜிதம் செய்கிற டைம் தான் முக்கியம். அதுக்கு எவ்வளோ நேரத்துக்கு முன்னால் இறந்தார் என்பது மேபி எங்களால் கண்டுபிடிக்க முடியும். அவர் இறந்து நாங்கள் அவருடைய பிரேத பரிசோதனையை பனிரெண்டு மணி நேரத்திலிருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்தோம் என்று கொடுத்திருக்கிறார் தெளிவா.
ஒரு சராசரி தான் சொல்ல முடியும்.
சார், இது சராசரி தான்.
ஆ
எப்பயுமே zero to six, six to twelve, twelve to twenty four, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் போயிடுச்சுனாக்கா ஒன் டு டூ, அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா டூ டு ஃபைவ், இப்படி போயிடும்.
okay. ஓ
டைம் எலாப்ஸ் ஆக எலாப்ஸ் ஆக நம்ம அக்யூரேசி குறைஞ்சிரும். ஏன்னா more or less it is a scientific guess, அறிவியல் சார்ந்த ஒரு கெஸ் தானே தவிர எக்ஸாக்டா இதை ஆனால் அது நாங்கள் சொல்றது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இவ பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதுல பதினோரா பதிமூணாவது மணி நேரமா இல்லை இருபத்தி மூணாவது மணி நேரமா என்பது எங்களுக்கு தெரியாது. அது investigation ஆஃபீஸருடைய வேலை.
ஓகே. ஸோ இப்போ சராசரியா இந்த ஓகே.
இப்போ இந்த சொல்ற டைம் வந்து கோரிலேட் ஆகுது கரெக்டா. அவர் இறந்து கொண்டு வரப்பட்ட நேரத்துக்கும் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண நேரத்துக்கும் டைம் கோரிலேட் ஆகுது. ஆனா அடிப்பட்டு எவ்வளவு நேரம் கழித்து இறந்தார் என்பதுக்கும் காயங்களை வைத்து நாங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
இந்த நேரத்துல சார், இதை தாண்டி இப்ப இந்த காயங்களுக்கும் உயிர் பிரிதலுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, எந்த மாதிரியான ஒரு சம்பவத்துல அவருடைய உயிர் பிரியும் அப்படின்றது உங்களுடைய அனுபவத்தோடு.
இப்போ அடுத்து ஃபர்தர் டிசெக்ஷன், இப்போ நம்ம வெளிக்காயங்களை பற்றி மட்டும் தான் பேசணும்.
ஆமா,
இப்போ உள்காயங்கள் பார்த்தா தலையை தோலை உறுத்து பார்த்த பொழுது நம்ம அந்த முந்திருந்த காயங்கள் பாருங்க, இடது பொட்டு மண்டை, வலது பெரட்டர் ரீஜனு, அந்த டெம்போரலிஸ் மசில், இதுல எல்லாமும் ரத்த கசிவு இருந்திருக்குது. அதே மாதிரி ஃப்ளோர் ஆஃப் the கிரனியல் கேவிட்டிலையும் ரத்த கசிவு வந்திருக்கு. அதாவது நம்ம அதே மாதிரி மூளைக்குள்ளேயும் ஸ்லைட்டாக ரத்த கசிவு வந்திருக்கு, ஸ்பாட்டடாக. அந்த ஃப்ளோர் ஆஃப் the எப்படின்னா, அதாவது மண்டை மூளையை எடுத்துட்டு அடியில் இருக்கிறது தான் ஃப்ளோர். அதில் நடுவில் மிடில் கிரைனியல் ஃபோஸான்னு சொல்லுவோம். ஆன்டீரியர் கிரைனியல் ஃபோஸானா middle cranial fossa, posterior cranial fossa மூணாக வரும். ஆன்டீரியர் கிரைனியல் ஃபோஸால அடிபட்டுச்சுன்னா மூளை ரத்தம் வரும். மிடில் கிரைனியல் ஃபோஸால ஃப்ராக்சர் ஆச்சுனாக்கா காதில் ரத்தம் வரும். போஸ்டீரியர் கிரைனியல் ஃபோஸால அடிபட்டு இந்த பின் மண்டல இங்கே ரத்த கட்டு ஏற்படும். ஸோ காது வழியாக ரத்தம் வந்திருக்குன்றதுக்கு இது வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். பட் இதெல்லாமே மினிமல் இன்ஜுரிஸ் தான். But they're they're accountable for death if not treated on time, they're accountable for death ஒரு பக்கம். அடுத்தது நீங்கள் கேட்ட இந்த மிளகா பொடி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்டொமக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மவுத்தில் வந்து அந்த blue red brown colour fluid கொடுத்துருக்கிறாரு. ஸ்டொமக்கில் வந்து இரநூத்தி ஐம்பது M L of brown colour fluid with hundred grams of partial digested rice particles. அதாவது இரநூத்தி ஐம்பது மில்லி அளவு கொண்ட தண்ணி திரவத்தன்மை கொண்ட பகுதி செரிமானம் அடைந்த அரிசி சம்பந்தப்பட்ட உணவு சாப்பிட்டுருக்கிறார். பகுதி செரிமானம் பகுதி செரிமானம் இந்த அடிகள் ஏற்படுறதுக்கு அவர் இரு இதில் ஒரு நல்ல விஷயம் பார்த்தோணும் சார். ஒரு மனிதன் எவ்வளோ நேரம் உயிரோடு இருக்கணும் அவ்வளோ தூரம் வயிறு செரிமானம் ஆகும்.
ஓகே.
இருந்துட்டா செரிமானம் நின்று போடும், சாப்பாடு நவுறாது.
ம்.
இப்போ சப்போஸ் இன்னும் ஒருத்தன் தலையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறான், ரெண்டு நாள் மூளைச்சாவு அடைஞ்சு இருக்கிறான், ஆனால் சாப்பாடு அப்படியே இருக்கும், நவுறவே நவராது.
ஓகே.
இப்போ இது பகுதி செரிமானம் அடைந்ததுன்னா அவர் சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட இரண்டு நான்கு மணி நேரங்களுக்கு முன்பாகவே அவர் இறந்திருக்க வேண்டும். புரிஞ்சுங்களா? அடி அரசு பொசஷன் எடுத்து எத்தனை மணின்றது எனக்கு தெரியாது. ஆனாக்கா அதுக்கப்புறம் அவர் ஸோ நான்கிலிருந்து எட்டு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவர் இறந்திருக்க வேண்டும் வயிற்றில் இருக்கிறத வச்சு பார்க்கும் பொழுது. இதுதான் உண்மை. இது நீங்க நீங்க தான் டைம் கோரிலேட் பண்ணிக்கணும், கோர்ட் தான் கோரிலேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்டால சொல்லிடணும்னு பார்த்தேன். வேற எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எதுவும் கிடையாது சார். அந்த உள்ளுறுப்புகள்லாம் நார்மல்னு கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அங்கே பொடி இருந்துச்சா போட்டாங்களான்றது துணியை அனலைஸ் பண்ணாதான் தெரியும். ஓகேங்களா? இது வரைக்கும் முடிஞ்சது. இப்போ நீங்கள் கேளுங்க உங்களுக்கு.
இப்போ அந்த இடத்துல சார் தண்ணி கொடுத்தாங்க, மிளகாய் பொடி கலந்தது அப்படின்னா நீங்க வந்து துணியில அந்த கரை இருந்ததுன்னா அதை வச்சு உறுதி உர்ஜி ஊர்ஜிதப்படுத்தலாம் அப்படின்னு.
ம் ம் ஆமாம்.
இப்ப தண்ணியில அது கலந்துருக்கு, வயிற்றுக்குள்ள போயிருக்கு, இன்டேக் அப்படின்னா அது அது இதுல தெரியுமா தெரியாது?
இப்போ contains two twenty M L of brown colour fluid with hundred grams of partial digested rice particles. அப்போ சாப்பாடு சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அது செரிமானம் ஆயிடுச்சு. ஆனால் இது இல்லாமல் இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி இருந்திருக்குது, ப்ரௌன் கலர்னு சொல்கிறாரு. ஸோ அந்த நிலையில் வந்து ஒரு சாப்பாடு இருக்காது. சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் செரிமானது குழம்பி போயிடும். ஸோ மேபி அதற்கு சாப்பிட்ட பிறகும் அவர் தண்ணி குடிச்சிருக்கலாம். அந்த தண்ணி நீங்கள் சொல்கிற மாதிரி மிளகாத்தூள் போட்ட தண்ணியாகவும் இருந்திருக்கலாம். எல்லாமே அசம்ஷன்ஸ் தான்.
அது எப்படி ஊர்ஜிதப்படுத்துவாங்க சார்?
இப்போ இது எல்லாமே ரசாயன பரிசோதனைக்கு அமுச்சு வச்சிருக்கிறாங்கல்ல, எல்லாமே அவர் டெஸ்ட்டுக்கு அமுச்சிருக்கிறாரு. இப்போ அதில் வந்துரும்ல.
அது வரும்போது
அதில் தான் வரும். வரும்போது அது தெரிஞ்சிடும் நம்ம கண்டிப்பாக
இவங்க தப்பிக்க வழி இல்லாத வகையில அந்த ரிசல்ட்ஸ் வரும்.
வரணும், பொதுவாக கண்டிப்பாக வரணும்.
ம். இப்போ இதை அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டேன் சார். இப்போ இதை அனலைஸ் பண்ணோம் நம்ம, என்னென்ன காயம் எப்படி ஆயிருக்கு, என்னெல்லாம் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு. இதை பார்க்கும்போது இப்போ உங்களுடைய அந்த மைண்ட் செட் எப்படி இருக்கு சார்?
சரி, இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் டெஸ்ட்டுக்கு அமைச்சிருக்கிறாங்க. இதனால் நான் தற்காலிகமாக என்னுடைய கருத்தை நிறுத்தி வைக்கிறேன். அதுதான் அவர் சொல்றார், ரிசர்வ் பெண்டிங், தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறேன். நான் இந்த சதைகள்லாம் டெஸ்ட்டுக்கு அமைச்சிருக்கேன், இதெல்லாம் ரசாயன பரிசோதனைக்கு அமைச்சிருக்கேன், நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்றாரு. But body of the report அப்படின்றது மாறப்போறது கிடையாது. இப்போ நம்ம இது வரைக்கும் படிச்சது வரைக்கும் எதுவுமே மாறப்போறது, இது யாரும் மாற்றவும் முடியாது. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது இப்போ இந்த காயங்களுடைய தன்மைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா காயங்களையுமே நல்ல வீரியமான காயங்கள், வலியை கொடுக்கும் காயங்கள்ன்றதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். ஒரு நார்மல் மேன் நீங்கள், எனக்கும் தெரியாது, வலியை கொடுக்கக்கூடிய தன்மையில குறையே வைக்காது இந்த காயங்கள்லாம்,
அவர் எப்படி துடிச்சிருப்பாருன்னு புரிஞ்சுக்க முடியுது சார்.
புரிஞ்சுக்க முடியும். அப்போ இறப்பு எப்படி ஏற்படும்? ஒரு மனிதன் இறக்க வேண்டும் என்றால் அவனுக்கு எய்தர் இருதயம் நிற்கணும், இல்லை நுரையீரல் நிற்கணும், இல்லை மூளை நிற்கணும். மூணுல ஒன்று நின்றுச்சுன்னா மீதி ரெண்டும் தன்னால் நின்றுடும். இப்போ இது மூணுல எதுவுமே நிற்கலன்னா நிற்கிற வரைக்கும் அவன் துடிச்சிக்கிட்டு தான் இருப்பாரு, சாவ மாட்டான். இதுதான் இயற்கை நியதி. இப்போ இந்த காரத்து கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு இப்போ அடிச்சாங்க, வயிற்றுல அடிச்சாங்க, லிவர் கிழிஞ்சு போச்சு, வயிற்றுல ஃபுல்லாக ரத்தம் இருந்துச்சுனாக்க காரணம் நேராக கண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு, ரத்தம் கசிஞ்சிருச்சு, செத்து போயிட்டாரு. இங்கே அந்த மாதிரி ஒரு மேஜர் காயங்கள் எதுவுமே இல்லை. இப்போ இதுதான் குழப்பமான சுச்சுவேஷன். இதனால தான் ஒரு டாக்டர் தன்னுடைய கருத்தை நிறுத்தி வைத்திருக்கலாம். இப்போ இது நம்ம ரிப்போர்ட்டை வச்சுன்னு பார்க்கும்பொழுது சரி, இப்போ நினச்சி பாருங்க, அவங்க நாற்பத்தி நாலு போட்டிருக்காங்க. ஏன்னா என் கணக்குப்படி எழுபது எண்பது காயங்கள் வருது. எழுபது எண்பது காயங்களும் ஒன்று ஒன்று எப்படி எப்படி வலிக்கும். ரெண்டாவது, ஒரு ஒரு காயமும் ஒரு அஞ்சு மில்லி ரத்தம் கசியுதுன்னு வச்சுங்க, அஞ்சு மில்லி வச்சுக்கோங்க, ஐம்பது காயம் அஞ்சு மில்லி எவ்வளோ ஆச்சு? இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தம் கசிஞ்சு சதைகளுக்குள்ள ஊடுருவிடுது. இது எப்படின்னாக்கா ஒரு டியூப்ல போகிற க தண்ணியில் ஓட்டை போடுற மாதிரி அங்கே இருக்க தண்ணி வெளியே போடுது. அப்போ உள்ள ப்ரெஷர் இருக்குமா? இருக்காது. இது மாதிரி மல்டிபிள் பிளேசஸ் ரப்சர் ஆகிடுது. ஒரு அடியில் ஒரு இடத்துல ரப்சர் ஆகாது, ஒரே அடியில் பல இடத்துல ரப்சர் ஆகும், குட்டி குட்டி வெசில்ஸ். அங்கிருந்து தான் கசிவு ஏற்படுகிறது. இப்போ இப்படி மெயினான ரத்த ஓட்டம் எப்படி வருது? இருதயத்திலிருந்து உறுப்புகளுக்கு வருது, உறுப்புலேருந்து திரும்பி இருதயத்துக்கு போய் அப்புறம் நெஞ்சில் போய் காற்று எடுத்துக்கிட்டு தான் அது மிச்ச உறுப்புகளுக்கு போகணும். இப்போ இருதயத்திலேருந்து வெளியே வந்த ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடுச்சு. இப்போ திரும்பி இருதயத்துக்கு அந்த ரத்தம் வருமா? அதே அளவு ரத்தம் வருமா? வராது. அப்போ ரத்தத்துக்கு நிமிடங்கள் மினிட்டுகள் ஆக ஆக ஒருவர் போன ரவுண்டு வந்தது இந்த ரவுண்டு இன்னும் ரத்தம் குறைஞ்சு போயிடும். But seventy two beats per hour அப்போ எழுபத்தி ரெண்டு தடவை ஃபில் ஆகணும் ஹார்ட். ஒரு ஒரு டைம் ஃபில்லிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா கசிவு அதிகமாயிட்டே போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே போகும்போது உள்ள ரிட்டர்ன் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ரிட்டர்ன் குறைஞ்சிக்கிட்டே போகும்போது இப்போ ஹார்ட் எவ்வளோ தான் பம்ப் பண்ணாலும் இந்த ரத்தம் போய் சுத்தமான காற்று எடுத்து உறுப்புகளுக்கு போய் சேராமல் மனிதன் உயிரோடு இருக்க முடியாது. அதுவும் எஸ்பெஷலி பிரெயின். பிரெயினுக்கு வந்து சுத்தமான ஆக்சிஜன் வந்து மூணு நிமிஷத்துக்கு மேலே கிடைக்கலன்னா அவன் இறந்து விடுவான். ஆனால் தூக்குப்பட்டா மூணு நிமிஷம் செத்து போயிடுறான். அதுக்கு மேலே உயிரோடு மிச்ச காயங்கள்ல பல கால் வெட்டி கிடப்பான், பத்து மணி நேரம் உயிரோடு இருப்பான்.
ஏன்னா அது வந்து உயிரை, ஆனால் மூளை மட்டும் ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ இப்போ இவ்வளோ ரத்தம் சர்க்குலேஷன் குறைய குறைய, ப்ரெஷர் குறைய குறைய, மூளைக்கு ரத்தம் ஆக்சிஜன் குறைய குறைய சீக்கிரமாகவே சுயநினைவு இழக்க ஆரம்பிச்சிடுவான். இப்போ என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ காயங்கள் ஏற்பட்ட அதிர்வு, அந்த அதிர்வுன்றது நான் சொல்றது பெயின் ஷாக், வலியின் தன்மையால் ஏற்படும் ஷாக் மற்றும் ஹைப்போவோலிமிக் ஷாக், ரத்த இழப்பு. ரத்த இழப்பு, ரத்தம் வெளியே போல உடம்பு போட்டு, ஆனா சர்க்குலேஷன்ல இல்ல இல்ல ரத்தம் வெளியே போனாலும் எனக்கு ஒண்ணுதான், சர்க்குலேஷனை விட்டு உடம்புக்குள்ளேயே போயிட்டாலும் எனக்கு ஒண்ணுதான். இப்போ லிவர் ரப்சரை வயிற்றுக்குள்ள போயிட்டாலும் எனக்கு ஒண்ணுதான், அது சர்க்குலேஷனுக்கு வரப்போறது கிடையாது. ஸோ இது மாதிரி அங்கங்க அங்கங்க கசிஞ்ச ரத்தம் திரும்பி ரத்த ஓட்டத்துக்கு வரவில்லை. அப்போ இருதயத்துக்கு ரத்தம் வரல, அப்போ போதுமான ரத்த ஓட்டம் இல்லை. இருக்கிறது அஞ்சு லிட்டர் ரத்தம், இதுல ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வெளியே தேங்கி போச்சுன்னா இப்போ சுத்துற ரத்தம் மூணு லிட்டர் தான். இந்த சுத்துற லிட்டரும் பத்தாது, ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு மூளைக்கு ஆக்சிஜன் போகாது, இறந்து விடுவான். எந்த மனிதனும் இப்படிதான்
இப்ப அந்த கடைசி நிமிடங்கள்னா எவ்வளவு துடி துடிப்பான ஒரு நிமிடங்களா இருந்தது.
கண்டிப்பா சார். இப்ப இதுல அவன் வலியின் தன்மையால் ஏற்பட்ட ஷாக்கால் இறந்தானா, இல்ல ஹைப்போலிமிக் ஷாக் என்ற ரத்த இழப்பால் ஏற்பட்ட ஷாக்கால் இறந்தானா அப்படின்றது கூட நம்மளால டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது சார்.
அது யாராலையுமே.
எனக்கு எப்படி தெரியும்? யாராலையும் தான் எப்படி தெரியும்? இப்ப நான் கொடுப்பேன், எப்படி கொடுப்பேன்? இப்ப நான் இந்த கேஸ்ல கொடுத்தா என்ன கொடுப்பேன்னா, died of shock and haemorrhage due to multiple injuries, பல்வேறு தரப்பட்ட காயங்களால் ஏற்பட்ட அதிர்வு மற்றும் இரத்த இழப்பினால் இறந்துள்ளார் தான் கொடுப்பேன். இப்ப இத்தனை காயங்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இரத்த கசிவு ஏற்பட்டு இரத்த ஓட்டம் குறைந்தோ இல்லை இந்த அடிகளால் ஏற்பட்ட வலியால் ஏற்படும் அதிர்வு ஷாக் அதனால் இருந்திருக்க கூடும் என்று கருதுகிறேன்னு சொல்லி தான் நான் ஒப்பீனியன் கொடுப்பேன். இவரும் இப்படிதான் கொடுக்க முடியும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அப்ப எந்த காயமுமே உயிரை எடுக்காது. இதுல இந்த தொண்ணூறு எண்பது தொண்ணூறு காயம்னு சொல்றேன் நான், எதுல ஒரு எந்த ஒரு காயமும் மனிதன் உயிரை எடுக்காது. ஆனா இவ்வளவும் சேர்ந்து ஒன்றாக சேரும் பொழுது உயிரை எடுத்து விட்டது.
அப்ப அந்த இந்த அஞ்சு பேர்ல இவங்கனாலதான் அப்படின்றது இல்ல, எல்லாருமே எஸ் ஆ அஞ்சு பேருமே குற்றவாளிகளா தான்.
பிரிக்க முடியாது, இந்த கேஸ்ல பிரிக்கவே முடியாது. எல்லாருமே தான் சேர்ந்து தான் செஞ்சாங்க மாதிரி தான் இதுல கணக்கு வரும் சார். இப்ப அஞ்சு பேருமே தண்டனைக்குரியவங்க தான் சார் கொலை பண்ணா. ஆனா யாரு மோஸ்ட் ஃபேட்டல் இன்ஜுரி காஸ் பண்ணான்றது வந்து இது வந்து டிஃபென்ஸ் எடுக்கிற விதம், லாயர்ஸ் செய்யற விதம். அது அஞ்சு பேருக்கு அஞ்சு லாயர் இருப்பாங்க. ஏன் ஆள் வந்து காலை தான் வெட்டினான், அதனால அவன் சாவலை, அவனுக்கு கம்மி பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு கேட்பாங்க. எவன் என் வயித்தை குத்துறான்னா அவனை தான் கொலை பண்ணான், அவனுக்கு அதிக பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து ஒரு மர்டர் கேஸ்ல.
பட் இதுல தப்பிக்க முடியாது.
இதுல வந்து எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க? இது வந்து மனித உரிமை மீறல் இல்லைங்க. இது வந்து சார் கோவத்துல நான் கொலை பண்றது வேற சார், அது நீங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கூடாது. எனக்கு உங்களை பிடிக்கல, நீங்க என்ன திட்டீங்க, எனக்கு கோவம் வந்துச்சு, நீங்க என்ன அடிச்சீங்க, நான் உங்களை அடிச்சேன் கொண்டுட்டேன்றது வேற கதை. அது அதுல இவ்வளவு சீரியஸா யாராவது பேச போறோமா அதை பத்தி? கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது மிக மிக மனித உரிமை மீறல். முதல் விசாரணையே, அதாவது அதை பத்தி நான் பேசவும் கூடாது. அஃப்கோர்ஸ் அது நான் பேசவும் கூடாது. நான் மேன் ஆஃப் சயின்ஸ், நான் நிறுத்திக்கிறேன் அளவை. அது எங்க தொலைச்சான், எப்படி தொலைச்சான், இப்படிதான் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். எங்கிருந்து எப்படி பொருள் போச்சு, பொருள் கடைசியாக பார்த்தது யாரு, பொருளை எங்கேருந்து யார் பார்த்தா, அதுக்குள்ள ரெக்கார்டிங் என்ன இருக்குது, அதுக்குள்ள எவிடன்ஸ் என்ன இருக்குது, எப்போ எடுக்கப்பட்டது, அதுக்குள்ள எவிடன்ஸ் என்ன இருக்குது, இப்படிலாம் தேடிட்டு தான் சார் ஃபிக்ஸ் பண்ணணும் ஆளை.
இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து வேலை செஞ்சா இது மாதிரி தான் நடக்கும்.
ரொம்ப நன்றி டாக்டர். ஏன்னா நிறைய புரிதலை உண்டு செஞ்சிருக்கீங்க. ஏன்னா ஒரு காமன் மேனுக்கு நம்ம சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு பிரேத பரிசோதனை அறிக்கையில் இத்தனை இடங்கள்ல அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஓ இவ்வளோ இடமான்னு ஆதங்கப்படுவாங்க. ஆனா எந்த அளவுக்கு சிவியரா இருக்கு, எவ்வளவு கொடூர தாக்குதல்ன்றதை உட்பட எல்லாத்தையும் விளக்கி இருக்கீங்க. நிச்சயமா இது சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்றத நம்புவோம்.
சரி, இப்போ நம்ம இதே மனிதன் தவறி இறக்கவில்லைன்னு வைத்துக்கொள்வோம். இப்போ இவன் வந்து உயிரோடு இருக்கிறான்னு வச்சுக்கொள்வோம். இப்போ இவன் வந்து கிரீவஸ் செக்ஷனில் த்ரீ டுவெண்ட்டி ஐபிசி பழைய செக்ஷனில் போடுவாங்க. வா கிரி வாலண்டரிலி காசிங் கிரீவஸ் டேஞ்சரஸ் வெப்பனில் போடுவாங்க. ஆனாக்க அவன் உயிரோடு இருக்கிறான். அப்போ கூட பார்த்தீங்கன்னா இது எந்த கேட்டகரியிலும் ஃபிக்ஸ் ஆகாது. கிரீவஸ் சட்டில் இருக்க எட்டு செக்ஷனில் எதுலேயுமே இது ஃபிட் ஆகாது. ஆனால் அதில் ஒரு செக்ஷன் இருக்கு, any injury which causes severe bodily pain அப்படின்னு ஒரு லைன் இருக்கு. இது ஜட்ஜுடைய டிஸ்கிரிப்ஷன். அந்த நிமிடம் இவ்வளோ அடியை தாங்கும் பொழுது அந்த மனிதன் என்ற ஒரு சித்திரவாதியான வலியை அனுபவித்திருப்பான். இதை judge உணர்ந்து கிரீவஸ் செட்டில் போடுவார் சார். ஏழு வருஷம் போடுவார். கிரீவஸ் செட்லனா ஒரு வருஷம் தான் டோட்டலாக மாறிடுது டைம். அதுவும் கிரீவஸ் செட் வித் டேஞ்சரஸ் வெப்பன் பத்து வருஷம் போடுவார் judge. அது ஜட்ஜுடைய முடிவு. ஸோ இப்போ எவ்வளோ உள் உணர்ந்து ஒரு ஒரு ஜட்ஜஸ் judgement கொடுக்குறாங்கன்றது நான் ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொன்னேன் இந்த விஷயத்த. இப்போ இவன் செத்துட்டாப்புல தம்பி செத்துட்டாப்ப மனிதனுக்கு அப்போ எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்பான், எவ்வளோ ஒரு சித்திரவாதி ஒரு மனிதனுக்கு. அதுக்கு செத்தே போயிடலாம் நம்மளே நினைப்போம் பார்த்தீங்களா. இவ்வளோ வலியோட வாழவே வேணாண்டான்ற எண்ணம் வருமா வராதா எந்த மனிதனுக்குமே? எனக்கு புரியல சார், சீரியஸாக அந்த கேஸ் எனக்கு புரியல. எனக்கு சில நிறைய விஷயம் அன்சால்வ். நான் என் லைஃப்ல பார்த்துருக்க கேஸ் பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தன் இவ்வளோ இது மாதிரி அடிப்படும் பொழுது உண்மையிலே திருடுதா ஒத்துப்பான் சார். அதுவும் நான் பார்த்துருக்குறேன். உயிரோடுவா சார் பொருள் பெருசு. இப்படிலாம் பல விதமாக நம்ம இதை பேச வேண்டியது இருக்குது. பட் ஆஸ் அ மருத்துவர் நான் அதான் பேச வேணாம்னு நான் நிறுத்திக்கிறேன். மருத்துவ சான்றிதழோடு நான் முடிச்சுக்கிறேன் நான்.
நிச்சயமா ரொம்ப நன்றி சார். ஏன்னா அதான் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய புரிதலை உண்டு செஞ்சிருக்கீங்க. நிச்சயமா அது மக்களுக்கு என்ன உங்களுக்கும் தெரியணும் என்னெல்லாம் நடந்திருக்கு, இதுல எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு அந்த ஒரு புரிதலை இது உண்டு செய்யும் அப்படின்றத நம்புறோம். அதே சமயத்துல நிச்சயமா இதுக்கு யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டாங்களோ அவங்க எல்லாருக்குமே நிச்சயமா ஒரு தண்டனை கிடைக்கும்ன்றதையும் நம்ம நம்ம உறுதியா.
But I should appreciate the doctors, they done excellent job. அதை நான் குறைய சொல்ல மாட்டேன். ரொம்ப இப்போ வந்திருக்க ஃபோரன்சிக்ஸ், நான் ஒரு காலத்தில் ஃபோரன்சிக் நிறைய குறை சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா நிறைய வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ அப்படி கிடையாது. நிறைய பேர் நல்ல சிறப்பாக வேலை செய்யறான்றதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக நான் அந்த சர்டிஃபிகேட்டை நான் கருதுகிறேன் சார்.
அப்ப இந்த பிரேத பரிசோதனை கால அவகாசம்னா அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் இருக்கும்.
ஆமாம், ஆ மூணு மணி நேரம் பண்ணியிருக்காங்க.
ஆஹ் ஆனா இதுல கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேல பண்ணிருக்காங்க.
ஆமாம் சார், கேஸாக போயிடுது இல்லைங்களா சார்?
அப்போ அதுவே வந்து ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷனோட. எஸ்.
இப்போ நான் வந்து யூஸ்வலாக என்னுடைய கிரைம் வந்து one to one half hours பண்ண எடுக்க மாட்டேன்.
ம்.
ஆனால் சாத்தியப்பட்ட கேஸ் நான் அஞ்சு மணி நேரம் போஸ்ட் பண்ண பண்ணேன்.
ஆ.
ஏன்னா எனக்கு அந்த கேஸ் புரிதலை என் மனத்துக்கு வராம நான் வெளியே வரமாட்டேன். அப்போ அந்த doctor done meticulous work table. இங்க வந்து இவங்களுக்கு எந்த காரணமும் கிடைக்கல, எந்த உள்ளுறுப்புலும் பெருசாக டேமேஜ் ஆகலை. அப்போ இவன் எப்படி செத்தான்ற காரணத்தை அவங்க தேடுறாங்க.
ம்.
ஆனால் ஒன்று ஒன்றா டீட்டெயில் டாக்குமெண்டேஷனில் வந்து ரிசல்ட் வந்துருச்சா, கியூமுலேட்டிவ் எஃபெக்ட்னு வந்துருச்சா, அப்போ அவங்க they done meticulous job. அவங்க மனசுக்கு தெளிவு வராமல் வெளியே வந்திருக்க மாட்டாங்க சார். எந்த ஒரு அட்டாப்சி சர்ஜனும் ஆன் the table பிரச்சனையை முடிவு பண்ணாமல் வெளியே வரவே மாட்டாங்க. ஒப்பீனியன் கொடுக்காம இருப்பாங்க, அது வேற, அது அப்புறம் கொடுப்பாங்க, டெஸ்ட் காமிச்சிருக்கிறேன் அப்போ. ஆனால் அந்த நிமிடம் அவர் மனசுக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றதை மட்டும் நான்
அந்த அளவுக்கு ஒரு கூடுதல் சிரத்தையோட இதை அணுகி இருக்காங்க.
எல்லா கேஸ்லையும் அதை எடுப்போம் சார்.
ம்.
எப்பயுமே அது சின்ன கேஸ் தான், பத்து நிமிஷம் கண்டுபிடிச்சிருவோம்.
ம்.
ஒரு துறக்கிறோம், வயிற்றுல குத்திருக்காங்க, கத்தி வயிற்றுக்கு போயிடுச்சு, ஹார்ட்டுக்கு போயிடுச்சு, நிமிஷம் கேஸ் முடிஞ்சது. இப்போ டாக்டர் ஏன் ஒரு மணி நேரம் செஞ்சுட்டு உட்காரணும்?
ம்.
It is fine. இது ஏன்னா இது நம்ம பண்ணுறது investigative scientific dissection of the dead body. காரணத்தை தேடுவதற்காக செய்யற மெடிக்கல் போஸ்ட்மார்ட்டம். இது ஒன்றும் அகாடமிக் போஸ்ட்மார்ட்டம் கிடையாது. அப்போ என்னுடைய வேலை முடிந்து விட்டது. இங்கே வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் அவங்க சிறப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அதை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி, இவங்களாம் எனக்கு ரொம்ப ஜூனியர்ஸ் தான், ஏதோ விதத்தில் எனக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்குலாம். நான் அவங்கள ரொம்பவே பாராட்டுறேன் இந்த சுச்சுவேஷன்.
நிச்சயமா சார், நம்மளும் நம்முடைய பாராட்டுக்களை அவங்களுக்கு தெரியப்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக சார்,
உங்களுடைய பங்களிப்புக்கும் எங்களுடைய மிகப்பெரிய நன்றியும் பாராட்டையும் தெரியப்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக சார்.
நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.